தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் நீடோடி வாழ வேண்டி இன்று செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி கழகம் சார்பில் எழுநூற்று எட்டு பேர் பால்குடம் எடுத்து முருகனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியினை மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். எடப்பாடி கே palanisamy யின் பிறந்தநாள் விழா நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி கழகம் சார்பில் பகுதி செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் கிச்சா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி அஸ்தினாபுரம் விஜயநாராயணன் ஏற்பாட்டில் இன்று எழுநூற்று எட்டு பால்குடம் எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் நீடோடி வாழ வேண்டியும் வரும் சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முதல்வராக வேண்டியும் முத்துமாரியம்மன் கோவிலில் இருந்து தலைமையில் தலையில் பால்குடம் ஏந்தி ஆண் பெண் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று நவபாசன தண்டாயுதபாணி முருகனுக்கு பால் அபிஷேகம் நடத்தினர். இந்நிகழ்ச்சியினை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.